அன்புக்கும் ஆசீர்வாதத்துக்கும் பங்குள்ள சகோதர சகோதரிகளை, மறுபடியும் யோவான் பதினாலாம் அதிகாரத்தினுடைய மூணாம் வசனத்தை சிந்திப்போம். முதல்ல நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பிறகு ஆவியானவர் ஏவுகிற பிரகாரம், நமக்கு தெளிவுபடுத்துகிற பிரகாரம் அந்த வசனத்தை தியானிப்போம். அந்த நான் மூணாம் வசனம் என்ன சொல்லுகிறது? நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்துல சேர்த்து கொள்ளுவேன். வாவ், கவனிச்சிங்களா? எவ்வளோ அருமையான அற்புதமான வாக்குத்தத்தத்தை இந்த பரலோகத்திலிருந்து வந்து இறங்கி வந்த தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவாகிய நம்முடைய இரட்சகரும் மேய்ப்பரும் நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு. நினைச்சு பாருங்க, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின திரியேக தேவன்ல ஒருவராகிய இயேசு நமக்காக ஆயத்தம் பண்ணுகிற அந்த வீடு, அந்த குடியிருப்பு எவ்வளோ அருமையானதாக இருக்கும் என்று. உதாரணமாக சொல்ல போனால், நம்மை பெற்றெடுத்த தாயும் தகப்பனும் நமக்காக சொத்து சேர்த்து வைத்திருந்தால் அது எவ்வளவு உச்சிதமானது. அல்லது நமக்காக நம்முடைய பெற்றோர்கள் ஒரு நல்ல வீட்டை கட்டியிருப்பார்களானால் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவோம். அல்லது நமக்காக எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் நம்முடைய பெற்றோர்கள் வாங்கியிருப்பார்களானால் அதை நாம் உன்னதமாக உச்சிதமாக கருதுவோம். நம்முடைய தாயின் தகப்பனை விட மேலானவர், உன்னதமானவர், கம்பேர் பண்ண முடியாதவர் யாரு? இயேசு கிறிஸ்து. அவர் என்ன சொல்றாரு? நாம் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண பின்பு, அப்போ அந்த ஸ்தலம் எவ்வளவு பரிசுத்தமுள்ளதாக இருக்கும். ரெண்டு, எவ்வளவு சமாதானம் நிறைந்தாக இருக்கும். மூணு, எத்தனை தூதர்கள் பாதுகாப்பில் இருப்பார்கள். நாலு, அங்கே பாவத்துக்கு இடமே இல்லை. அஞ்சு, பிசாசு உள்ள நுழைய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்தை நமக்கு இயேசுவே ஆயத்தம் பண்ணுறேன்னு சொல்லுகிறார். ஆள் வச்சு செய்யல, அவர் அவரே சொல்லுகிறார். நான் எங்கிட்ட எனக்கு மேசன் இருக்காங்க, பெயிண்டர் இருக்காங்க அப்படி சொல்லலை. நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண பின்பு, அதாவது அந்த ரெடி சூட்டபிளான இடத்தை அவர் செய்த பிறகு நான் இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கும்படி நான் மறுபடியும் வருவேன். இயேசு சொன்ன வார்த்தை, நான் வருவேன், போயிட்டு நினைச்சிடாதீங்க, ரெண்டாயிரம் வருஷமா இல்லைன்னு நினைச்சிடாதீங்க, நான் மறுபடியும் வருவேன். நான் வந்து நான் நான் இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்துல சேர்த்து கொள்ளுவேன்.
எவ்வளோ அற்புதமான இந்த வார்த்தைகள் உங்களை ஆறுதல் படுத்தி நினைக்கிறேன். சோர்ந்து போன உள்ள உற்சாகம் நினைக்கிறேன். இந்த சத்திய வசனங்கள், வானமும் பூமியும் மாறாத வசனங்கள் உங்களை உற்சாகப்படுத்த நினைத்து தேவன் தான் தேவனுடைய கிருபை ஆசீர்வாதம் உங்கள் மேல் தங்கியிருக்க வேண்டும் என்று ஜெபித்து முடிக்கிறேன் பிரியமானவர்களே. ஆமென்.